எங்கப்பா?
சொன்னாதான் காசெல்லாம் செலவு பண்ணுறாப்புல.
பையன் இருக்குது, சுதா இருக்குது.
அதனால சுதாவும் சின்னவன் தான் பொறுப்பு.
ஆ, அதனால ஆளாளுக்கு கண்டுக்கிட்டு என்ன பண்ணுறது?
அது மனைவி இப்போ வாய்க்காலுக்கு போயிட்டு வந்து எனக்கு வந்து இப்போதான் உட்காந்து சாப்பிட்டுட்டுன்னு. நான் போய் கூட்டிட்டு வந்தேன். மனைவி போய் இந்த மாதிரி கூட்டிட்டு வாப்பா அப்படின்னு. இல்லைன்னா எம்செட்டு வாங்கி பைப்பு சேர்த்துக்க அப்படின்னு. ஐயோ, தண்ணிக்கே ராத்திரியும் போச்சான் நேற்று சாயந்தரம்.
தண்ணி நிறைய வருதாக்கா?
எங்கள் ஆற்றுல தண்ணி வர எல்லாம் மணல கொண்டாரு.
நான் உங்கள் கட்டிட தொழிலாளி. பார்த்தீங்கல்ல, படி காங்கிரீட் போட்டிருக்கோம். படி காங்கிரீட்டுக்கு மேலே படி காங்கிரீட் போட்டிருக்கோம்.
தண்ணி வச்சு ஒரு பைப்பு.
படி காங்கிரீட்டுக்கு மேலே வெயிட்டே இல்லை பாருங்கள். தேவையில்லாத படி மேலே ஊறுபட்ட கல் வைக்கக்கூடாது. நம்ம ஒரு கல்லை உடச்சி போட்டுக்கிறோம், ஒரு கல்லை உடச்சி போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு கல் உடச்சி போட்டு மேலே படி போட்டிருக்கோம். தேவையில்லாத நம்ம படி மேலே சுமைகளை ஏற்றக்கூடாது. அதுக்காக அந்த வீடியோ நான் போட்டிருக்கிறேன் பாருங்கள். படியை யாராக இருந்தாலும் படி இந்த மாதிரி கட்டுங்க. தேவையில்லாத பொருட்செலவை செய்ய வேண்டாம். வெயிட்டை மேலே ஏற்ற வேண்டாம் படி மேலே. நான் உங்கள் கட்டிடத் தொழிலாளி பி.சி. ரங்கன்.
ரொம்ப இப்போ கூட்டிட்டு.